கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய நாளிலே நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தினுடைய முதல் பகுதி. நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறதான ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு வழியை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உண்டு பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? இருதயத்துக்குள்ள சில காரியங்களை வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்க இருதயத்துல நீங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, இருதயத்துக்குள்ள பலவிதமான காயங்கள், பலவிதமான ஏக்கங்கள், இதுக்கு எப்படியாவது ஆண்டவர் பதில் கொடுத்துட்டாருன்னா நல்லா இருக்கும், இதுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுத்துட்டாருன்னா நல்லா இருக்கும், இந்த பாதையை கர்த்தர் திறந்து கொடுத்துட்டாருன்னா நல்லா இருக்கும், இந்த காரியத்தை ஆண்டவர் செவ்வையாய் முடித்து விட்டால் நலமா இருக்கும்னு சொல்லி இருதயத்துக்குள்ள பலவிதமான எண்ணங்கள், ஏக்கங்களோட காத்திருக்கிறீங்களே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். சந்தோஷமா இருங்க. அதை நினைச்சுதானே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த காரியம் எப்படி போகுமோன்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கலக்கம். ஆண்டவரை தேடுறீங்க, எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, உங்க இருதயம் அப்படியே சில நேரங்கள்ல சில விஷயங்களை நினைச்சு நீங்க அப்படியே கலங்கி போய் நிக்கிறீங்க. அந்த கலக்கமான ஒரு இருதயம், ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கலக்கமான இருதயத்தை உங்ககிட்ட இருந்து மாற்றிட்டு ஒரு ஆச்சரியப்படுகிற மாதிரி, உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதுக்காக தானே காத்திருக்கிறீங்க. உங்க இருதயம் அப்படியே சில காரியங்களுக்கு அங்கலாய்க்குது, சில காரியங்களுக்காக துடிச்சுக்கிட்டு காத்திருக்குது, எப்படியாவது இந்த காரியத்துல ஒரு நன்மை வந்துராதான்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல எவ்வளவுதான் விசுவாசத்தோடு நின்றாலும் சரி, சில ஊழியர்களே இருந்தாலுமே சரி, ஊழியமே நீங்க செய்து கொண்டிருந்தாலுமே சில நேரங்கள்ல சில ஏக்கங்கள் உங்களுக்குள்ள வரும்போது இதை எப்படியாவது ஆண்டவர் செஞ்சுட்டா நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இருதயத்தினுடைய அங்கலாய்ப்புங்கிறது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அதிக அதிகமான சூழ்நிலைகள்ல காணப்படுற ஒண்ணு. எப்படியாவது இது மாறிடாதா, எப்படியாவது இதை செஞ்சிடாதா, இதை எப்படியாவது மாறிடாதா, ஐயோ இது வித்தியாசமா போயிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மனசு அப்படியே சில நேரங்கள் அலைப்பாய்ந்த சில காரியங்களுக்காக துடிதுடிக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் வேண்டியதே கிடையாது. நீங்க பதறவும் வேண்டியதில்லை, நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை, நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்க எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த விஷயத்துல உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு காரியத்தை, ஒரு நற்செய்தியை ஆண்டவர் உங்களுக்கு கேட்க பண்ண போகிறார். இதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்கல்ல, ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, ஒரு ஏக்கத்தோட காத்திருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் என்ன ரிசல்ட் கொடுக்க போகிறார், ஆண்டவர் இன்னைக்கு என்ன வார்த்தை சொல்ல போகிறார், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து இன்னைக்கு என்ன மாதிரி எனக்கு பதில் கிடைக்க போகுதுன்னு காத்திருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க இருதயம் சந்தோஷப்படும்படிக்கான ஒரு நற்செய்தியின் சத்தம் உங்கள் வீடுகளிலே கேட்க போகிறது என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா கர்த்தரை துதிங்க.
ஏன் உங்க இருதயத்துக்குள்ள கவலை, ஏன் உங்க இருதயத்துக்குள்ள போராட்டமா இருக்குது? அது எல்லாத்தையும் கொஞ்சம் அதை ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போறீங்க. இன்னைக்கு ஆண்டவரை சந்தோஷமா துதிச்சு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க குடும்பத்துக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வர போகிறார். அதை பார்க்கும்போது உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. உங்க இருதயத்துல இருந்த கவலைகளும் கண்ணீரும் கஷ்டங்களும் மாறும்படிக்கு ஒரு நல்ல செய்தி உங்க காதுகள் கேட்க கர்த்தர் சொல்ல போகிறார். அந்த செய்தி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நற்செய்தியா அது உங்க கிட்ட தேடி வரப்போகிறது என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட சொல்ல சொல்லுகிறார். சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷத்தை கேட்டு உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. ஒரு நல்ல செய்தி உங்க குடும்பத்துக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. நீங்க எதிர்பாராத ஒரு நற்செய்தி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். நிறைய நேரங்களில் நீங்க எத்தனையோ பேரை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறீங்கல்ல, எத்தனையோ காரியங்களை செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சு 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 அவங்கள சந்தோஷப்படுத்தி சர்ப்ரைஸ் பண்ணீங்கல்ல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொடுத்து நான் உங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன். பார்க்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஆவலோடு தானே காத்திருக்கிறீங்க. என் இருதயம் சந்தோஷப்படுற மாதிரி ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, என் இருதயம் மகிழ்ற மாதிரி ஆண்டவர் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எதிர்பாராத ஒரு நற்செய்தியை உங்க கைகள்ல சொல்லி ஆண்டவர் உங்களை பலப்படுத்த போகிறார். ஆண்டவர் உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். அப்படியே சந்தோஷமா சில நேரங்கள் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்ம துதிக்கலாம். ஆண்டவரே, உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஐயா, ஆண்டவரே உங்க பிள்ளைங்கள் ஆவலோடு காத்திருக்கிறாங்கப்பா, மனமகிழ்ச்சியோடு கூட உங்க சமூகத்துல வந்து நிற்கும்படிக்கு ஒரு நல்ல செய்தியை, ஒரு நற்செய்தியை ஆண்டவரே உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து அப்பா அவர்களுடைய இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க செய்ய போகிற அந்த தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மனதார உம்மை சந்தோஷத்தோடு துதிக்க, மனதார உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை புகழ்ந்து உம்மை பாராட்ட ஆண்டவரே கர்த்தர் கொடுக்கக்கூடிய நல்ல தயவுக்காக, நல்ல நேரத்துக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட விசேஷித்த ஒரு நற்செய்தியை சொல்லி ஆண்டவரே உங்க பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அவங்க காத்திருக்கிற காரியத்துல ஒரு அற்புதத்தை செய்து அவங்க இருதயம் சந்தோஷப்படுகிறபடி என்னென்ன கவலையில இருந்தாங்களோ, என்னென்ன கலக்கத்துல இருந்தாங்களோ அவைகள் எல்லாவற்றிற்கும் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நற்செய்தியை கொடுத்து உங்க பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உம்முடைய பிள்ளைகளை வைக்கும்படியா உம்முடைய ஊழியக்காரனாய் நின்று நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.